Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குழம்பு இருந்தால் போதும், இந்த ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதும், சூப்பராக சப்பாத்தி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் இது வந்து ஆப்டாக இருக்கும். அதே போல் செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இப்போ இதற்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு இரநூறு கிராம் அளவு சிறும்பயிர் கழுவி அது சேர்த்துன்னு இருக்கேன். கொஞ்சம் நாலு பல் பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அதே போல் ஒரு மூணு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், டக்குன்னு செஞ்சிடலாம் இது. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தண்ணி. இது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்லா இது விசில் போட்டு ஒரே ஒரு விசில் மாத்திரம் விடலாம். பாருங்கள், ஒரே ஒரு விசில் விட்டதும் இது நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஒரு க கரண்டியாலே நம்ம இது வந்துட்டு நல்லா அப்படியே ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தேவைப்படும் நம்மளுக்கு. இது இப்போ வந்துட்டு இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். திக்னஸ்ஸு இந்த அளவுக்கு போதும். இன்றைக்கி நான் இட்லிக்கு வச்சுருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு இரு வச்சுருக்கேன். நீங்கள் சாதத்துக்கெல்லாம் வைக்கும்போது இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் கெட்டியாக யூஸ் பண்ணிக்கிங்க. கடாயை வச்சு ஒரு சிம்பிளான தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு இதுக்கு நம்ம இன்றைக்கி வந்துட்டு கடுகெல்லாம் போட போகிறதில்ல, வடகம் போட்டு நம்ம இது தாளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் சேர்த்துன்னு இருக்கேன். அது வதங்கினதும் கூடவே கொஞ்சம் வடகம் சேர்த்து நல்லா இது வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கலாம். நல்லா மணம் வருது பாருங்கள். அந்த வடகம் சேர்த்த உடனே இது நல்லா மணம் சூப்பராக வருது. இப்போ இதை எடுத்து நம்ம பருப்பு அந்த பருப்பில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க கூட. சேர்த்துட்டு இது நம்ம ஆல்ரெடி எல்லாம் வெந்துடுச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நம்ம குக் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான், நம்ம all in one super tasty இந்த க சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.